இந்த விளிம்பு நிலை மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் என்ன அரசாங்கம் கேட்குறேன். இதுதான் திராவிட மாடலா? அப்ப யார் இதை சரி செய்வது? ஐம்பது வருஷமா சரி செய்யாம நீங்க மேன்போக்கா பேசிட்டு போறீங்கன்னாக்கா இதான் உங்க சமூக நீதியா? இந்த பெண் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க, தங்குறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்களை சார்ந்த அரசாங்க ஆவணங்கள் எதுவும் இல்லை, அவர்களுக்கு கேட்பார் கேள்வி இல்லை. அந்த சமூக இந்த சமூகத்துல அந்த பெண்ணை child trafficking and woman trafficking அதிகமா இருக்கு. அந்த பெண்ணை உடல் உறுப்புக்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ, பாலியல் தொழில் செய்வதற்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ, ஒரு தீவிரவாத செயல் செய்வதற்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ காவல்துறை எப்படி அவர்களை கண்டுபிடிக்கும்? மூணே மாசம் சார் காவல்துறை என்கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது தமிழ்நாட்டில் பொம்பளை புள்ள மேலே கை வச்சான், பொம்பளைங்க மேலே கை வச்சானுங்க, போதைப் பொருளை வித்தானுங்க, கடத்துனானுங்க, கஞ்சா வித்தானுங்க, இந்த அரசியல்வாதிகள் வந்து வந்து நிலத்தை ஆக்கிரமிச்சாங்க, மலைகளை உடைச்சாங்க, மண்ணை திருடினாங்கன்னு ஒரு செய்தி வந்து அதுக்கப்புறம் என்னை செருப்பு கழட்டி அடிங்க. நான் சேலஞ்ச் பண்றேன். கோதுமை பியர் அறிமுகப்படுத்தப்படுகிறது, உடலுக்கு நல்லது, விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்கு தமிழ்நாடு அரசு. கரெக்டா? சரி, நான் என்ன கேட்குறேன், அம்மா உணவகம் ஜெயலலிதா திறந்து வச்சாங்க சார். திறந்து வச்சப்ப அந்த உணவை சாப்பிட்டு பார்த்து திறந்து வச்சாங்க சார். இப்போ தமிழ்நாடு அரசு திறந்து வைக்கிறீங்க, ஸ்டாலினும் உதயநிதியும் அதே மாதிரி குடிச்சு பார்த்து சேஸ் சொல்லி நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்து திறந்து வைப்பீங்களா சார்? போக்குவரத்து துறையில் நிற்கக்கூடிய டிராஃபிக் போலீஸுக்கு ஸ்ட்ரோக் அதிகமாக வந்திருக்கு, கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு, ஸ்டோன் அதிகமாக ஃபார்ம் ஆயிருக்கு, கர்ப்பப்பை பிரச்சனை வந்திருக்கு. நான் அந்த காவல்துறையிட்ட எல்லாத்துக்குமே பேசியிருக்கிறேன். அவங்க சொல்கிற விஷயம் என்ன சார் சொல்கிறீங்க? நான் தண்ணி குடித்தா யூரின் போகணும், எங்கே போவேன்? ஒரு நிமிஷம் விட்டுட்டு போய் அந்த நேரம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சா என் வேலை போயிடும், எனக்கு பிரச்சனை ஆயிரும், தண்ணி குடிக்காம நிற்கிறாங்க. அப்போ அவன் மனுஷன் தானே சார். ஆட்சி நடத்த தெரியலன்னா உங்களுக்கு அதுக்கு துப்பு இல்லைன்னா வெளியில போயிருங்க விட்டுட்டுன்னு சொல்றோம். கர்மத்தை அதையும் போய் தொலைய மாட்டீங்க, இருந்து எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு கிடக்குறீங்கன்னா என்ன ஆட்சியாளர்கள், என்ன ஆட்சி முறை? திராவிட மாடல் இது. வெக்கம் இல்லாமல் திராவிட மாடல் இந்தியாவை காப்பாற்றுவோம் வாங்கன்னு வேற சொல்றீங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நல்லா இருக்கும் கோபி.
நம்ம நிறைய இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் குறித்து பேச பேச வேண்டியிருக்கு. பட் அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு நியூ ஒரு நியூஸ் வந்து ஒரு நாளிதழில் படிக்க முடிஞ்சது. ஒரு ஆதரவற்ற ஒரு சிறுவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியான அந்த ஒரு நியூஸ் இருந்தது. ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு அங்கே?
நம்ம ஆக்சுவலாக வந்து வேற ஒரு செய்தியாளர் டீமோட வேற ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கும் பொழுது மதியானம் ரெண்டு மணிக்கு அசோக் பில்லரை தாண்டி நடு ரோட்டில் அந்த குப்பை பொறுக்குவாங்க இல்லையா, குப்பை தொட்டியில் அந்த மாதிரி பொறுக்கி நிற்கிறாங்க. அதில் வந்து ஒரு அப்பா, அம்மா, பையன், அந்த தாய், குழந்தையோட தாய், அந்த குழந்தை. அந்த குழந்தையை பார்த்துட்டு தான் என்னால் அந்த இடத்த கடந்து போக முடியல. அந்த குழந்தை மத்தியானம் ரெண்டு மணி வெயிலில் ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக நிற்கிறான். காலில் செருப்பு கிடையாது, உடம்புல துணி கிடையாது. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த காரை விட்டு வெளியில் போய் நம்ம மக்களை சந்தித்து பேசுகிறோம். நம்ம வந்து பொது இடங்களில் இந்த பேருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகலாம் நம்ம பேருந்துல ஏறி நான் பயணம் பண்ணி போனேன் அந்த கிளாம்பாக்கம் மேட்டுக்காகலாம். அப்போல்லாம் எவ்வளோ கன்ஜஸ்டடாக நம்ம ஃபீல் பண்ணோன்றதை தாண்டி இன்றைக்கி அடிக்கிற இந்த வெயில், அக்னியை விட மோசமாக அடிக்கக்கூடிய இந்த வெயிலில் ஒரு குழந்தை நிர்வாணமாக ரோட்டில் நிற்கிறான். அந்த சமூகம் யாரும் கவனிக்கலை, அவனை என்னன்னு கேட்கல, கடந்து போயிட்டு இருக்காங்க. நம்மளால இதை கடந்து போக முடியல. இப்போ இறந்து இறங்கி போய் நம்ம அவங்கள்ட்ட பேசும் பொழுது தான் தெரியுது, அந்த வேலை அந்த குழந்தைக்கு அடுத்த வேலை உணவு கிடையாது, அடுத்த வேலைக்கு இல்லை, அந்த நிமிடம் போடுவதற்கு உடை கிடையாது, செருப்பு கிடையாது. இதை விட அவங்கள்ட்ட பேசும்பொழுது தான் தெரியுது, இந்த திராவிட கட்சிகள் இது வரைக்கும் மாறி மாறி என்ன செய்து கொண்டிருந்தார்கள்னு ஒரு பெரிய கேள்வி வந்துச்சு. அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இதில் ஒரு கட்சியை குறை சொல்ல முடியாது. ரெண்டு கட்சியும் ஐம்பது ஆண்டு காலுக்கு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்கீங்க. அந்த குழந்தையோட தாய், அவங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு குழந்தைகள் இருக்குது. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு சென்னையிலேயே பிறந்து சென்னையிலே வளர்ந்து சென்னையிலே படித்து இன்றைக்கி அஞ்சு குழந்தை பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஒரு ஐடி ப்ரூஃப், அதாவது Aadhaar, ration card, voter I D, அவங்க தங்குவதற்கான இடம், எந்த ப்ரூஃபுமே அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ப்ரூஃப் கிடையாது. இது ரொம்ப வே ரொம்ப என்ன சொல்கிறது, வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னாக்கா, அவங்க பிளாட்ஃபார்மில் தங்குறாங்க. அவங்க தங்கிட்டு காலையில் இந்த மாதிரி அட்டை குப்பை இந்த மாதிரி எடுக்கிறதுக்காக கிளம்பும் போது அவங்க அங்கே தங்குற இடத்துக்கு வெளியில் இந்த பிளாட்ஃபார்மில் ஏதாவது அவங்க ட்ரெஸ்ஸை வச்சுட்டு வந்தபொழுது ஏதோ குப்பை நினச்சிட்டு குப்பை வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சான். ஸோ அப்படி எடுத்துகிட்டு போனதுனால அந்த குழந்தைக்கு துணி கிடையாது. இதை தாண்டி அவர்களுக்கு வந்து எந்த அடையாளமும் கிடையாது. அரசாங்கம் இந்த மாதிரி நபர்களை புறக்கணிச்சிருக்கு. இந்த நீங்கள் அரசாங்கம் நலத்திட்ட உதவின்னு கொடுக்குறீங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்கிறீங்களே, அது பொம்பளைங்களுக்கு பவுட்ரு போடுறதுக்கு, ஃபேன்ல ஒளி போடுறதுக்கா? இல்லை இல்லை, இது போல விளிம்பு நிலை மக்களுக்கு தானே தேவை. ரேஷன் அரிசி கொடுக்குறது
இல்லை, இது போல் இருக்கிறவங்களுக்கு அரசு தரப்பில் வந்து ஒரு மறுவாழ்வு மையம் அப்படின்னு ஒரு விஷயம் அவங்க ப பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து மீட்டு அவங்களுக்கு போ சரி பண்ணி அவங்களுக்கு உணவு உடையெல்லாம் கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு மறுவாழ்வு, அவங்களுக்குன்னு ஒரு தொழில் மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி விஷயங்களும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஐயா, மறுவாழ்வு மையம்ன்ற மாதிரி நீங்கள் கொண்டு போய் ஒருத்தரங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல டம்ப் பண்ணி அடைக்கிறீங்கல்ல, அவனை சுதந்திரமா இயல்பா அவன் வாழ்வியல்ல வாழ விடணுமே தவிர, நீங்க சென்னை போன்ற பகுதிகளில் வாழ்ந்த எல்லா மக்களையும் எடுத்து கொண்டு போய் குடிசை மாற்று வாரியம்ன்ற பேர்ல கண்ணகி நகர்ல அடைச்சிங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் அவதிப்படுறாங்கல்ல. கண்ணகி நகர்ல நீங்க சமீபமா பார்த்திருப்பீங்க, போலீஸை வந்து எப்படி விரட்டி விரட்டி பாட்டிலாலையும் பீர் பாட்டிலாலையும் அடிச்சாங்க கஞ்சா வைக்கிறவங்கன்னு சொல்லிட்டு. நான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த இடத்துக்கு போன பொழுது அந்த நபர்கள் சொன்ன ஒரே ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா?
நாங்கள் பூர்வக்குடிகள், சென்னையோட பூர்வக்குடிகளை எங்களை கொண்டு வந்து இங்கே குடியமர்த்தி எங்களால் வந்து இங்கே கஞ்சா வைக்கிறவன், சாராயம் காய்ச்சிறவன், கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், பிரார்த்தனை பண்ணுறவன் எங்களுக்கு மத்தியில் எங்களை போட்டு நிம்மதியாக நாங்கள் சோறு திங்க முடியல, நிம்மதியாக ஜன்னலை திறந்து வச்சு தூங்க முடியல, ஒரு இடத்துக்கு போக முடியல, வர முடியல, இவ்வளவு கொடுமைப்படுத்தி எங்களை சாவடிக்கிறீங்கல்ல. உள்ளபடியே அவங்க வச்ச ஒரே கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த கண்ணகி நகருக்கு கலைஞர் நகர்னு பேர் மாத்திருங்கன்றாங்க. எல்லா இடத்துக்கும் கலைஞர் நகர்னு பேர் வச்சிங்கல்ல, இதுக்கு கலைஞர் நகர்னு பேர் வைங்கன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், இது இவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெண் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க, தங்குறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்கள சார்ந்த அரசாங்க ஆவணங்கள் எதுவும் இல்லை, அவர்களுக்கு கேட்பார் கேள்வி இல்லை. அந்த சமூக இந்த சமூகத்தில் அந்த பெண்ணை child trafficking and woman trafficking அதிகமாக இருக்குது. அந்த பெண்ணை உடல் உறுப்புக்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ, பாலியல் தொழில் செய்வதற்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ, ஒரு தீவிரவாத செயல் செய்வதற்காக கடத்தி கொண்டு போயிருந்தாலோ, காவல்துறை எப்படி அவர்களை கண்டுபிடிப்போம்?
இந்த நாட்டின் பிரஜை அப்படிங்கிறதுக்கான அடையாளமே இல்லை.
எந்த அடையாளமும் இல்லை. அவர்கள் ஆதரவற்றா நிற்கிறாங்க. அப்ப ரெண்டு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிலே பிறந்த, தமிழ்நாட்டிலே வளர்ந்த இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களை கொஞ்சம் கூட நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைக்கவே இல்லை. இதை தாண்டி அந்த அம்மா சொல்றது என்னன்னா, இரவு நேரங்கள்ல திடீர் ரெண்டு பேர் மூணு பேர் வந்து மிரட்டி பாலியல் வன்புணர்வு செஞ்சிருவாங்களாம். எவ்வளவு வலி மிகுந்த, எவ்வளவு வலியான விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஓ, எதுவுமே வாழ்வற்ற
ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு.
சுத்தமா பாதுகாப்பு இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமல் கட்டாயத்தின் பேர்ல அவங்களே வந்து ஒரு நாள் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு ரோட்ல இந்த குப்பை பொறுக்கி எவ்வளவு அசதியில வந்து படுத்திருக்க நபர்களை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்யறது சாதாரண விஷயமா? அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்போல விளிம்பு நிலை மக்களுக்கான ஏன் மறுவாழ்வு மையம் ஏற்படுத்தல? இதற்காகத்தான் அம்மா உணவகம் கொண்டு வரப்பட்டது. இந்த மாதிரி நபர் சாப்பிடணும்ட்டு. அதற்கு போட்டியாக கலைஞர் உணவகம் ஐநூறு கொண்டு வருவேன்னு சொன்னீங்களா ஸ்டாலின், ஏன் செய்யல? இந்த மக்களை நீங்க புறந்தள்ளிட்டு போறீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டரை மணி வெயில குழந்தை நிர்வாணம் நிக்குது சார். இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துல நீங்க ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க, உங்க வேட்பாளர்லாம் கருகிட்டாங்க, எங்க வேட்பாளர் கருகாம பார்த்திருக்கீங்க. பேசிக்கிட்டாங்களா? தமிழிசை தங்கபாண்டியன், மாசு, தயாநிதி மாறன், மேயர் பிரியா எல்லாமே எப்படி கருக்காம இருக்கிறதுன்னு சொல்லி பேசினாங்களா? இன்னைக்கு வந்து இந்த ஒரே ஒரு நாள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வெயில வந்துட்டு இன்னைக்கு நீங்க ஓய்வு எடுக்கிறதுக்கு அங்க இங்கன்னு போறதுக்கு பாக்குறீங்களா? அப்ப நீங்க இந்த குழந்தையோட நிலைமை யார் யோசிச்சு பாப்பா? அந்த குழந்தை இந்த தெருவில் நிற்கிறதுல அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மது. அவங்க அப்பா குழந்தையோட தகப்பன் மது குடித்ததுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக போதையில ஒரு வண்டியில போய் படுத்திருக்காப்புல. அந்த வண்டியில தான் வந்து இன்னொருத்தன் வந்து கொள்ளடிச்சுட்டு ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிட்டு வந்து அந்த வண்டியில இருந்து அவனும் ஏறி இருக்கான். போலீஸ் வந்து ரெண்டு பேரும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில போட்டுருச்சு. அவன் குடிக்காம இருந்தானா இன்னைக்கு அந்த குழந்தை நடுரோட்ல நிக்குமா? இந்த விளிம்பு நிலை மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் என்ன அரசாங்கம் கேட்கறேன். இதுதான் திராவிட மாடலா? இதுதான் உங்க சமூக நீதியா? அப்ப யார் இதை சரி செய்வது? ஐம்பது வருஷமா சரி செய்யாம நீங்க மேன்போக்கா பேசிட்டு போறீங்கன்னாக்கா, உதயநிதிட்டு வந்து சாராய கடையை மூட சொன்னதுக்கு என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க தாத்தாக்கு நீங்க ஓட்டு போடல கலைஞருக்கு, குடிக்க வச்சு கொல்லுவோம் சொல்லியிருக்காங்கல்ல.
என்ன சமூகம் சார் இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறோம்ல. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஃப்ளைட்டு வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட் மூலம் இங்கே உள்ள கொண்டு குறைத்து கடத்தி கொண்டு வரானுங்க. அதை பிடிக்க போனாக்கா நீங்கள் வந்து கண்ணகி நகர்லேயே மற்ற இடத்துலையும் போலீஸை வெட்டுறாங்க, டிரைவர் கண்டக்டரை போட்டு அடிக்கிறானுங்க, பல வித தா பெத்த தாயை கொண்டுட்டு புதைச்சி வைக்கிறானுங்க. இந்த கலாச்சாரம் இந்த அளவுக்கு வன்மையாக போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், ஸ்டாலின் வீட்டு தெருவில் கஞ்சா போதைப் பொருள் ஏதாவது விற்குமா? உதயநிதி வசிக்கிற தெருவில் ஏதாவது விற்குமா? சொல்லுங்க கோபி, விற்குமா? விற்காதுல.
பொதுவாகவே வந்து கஞ்சா வேட்டை டூ பாயிண்ட் ஓ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அரசு தரப்பு பக்கம் எடுத்து எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அது இப்போ நம்மளுக்கு இங்கெங்கே இவ்வளோ இவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அந்த அரசு தரப்புலேருந்து இப்போ காவல்துறை தரப்புலேருந்து எடுத்த நடவடிக்கைகளினுடைய ஒரு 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 வெளிப்பாடு தானே.
இல்லை இல்லை நான் ரொம்ப சிம்பிள்.
அதை அப்படி தானே பார்க்கணும் இதை.
இல்லை சார், இல்லை கோபி, நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். ஸ்டாலின் வீட்டு தெருவில் கஞ்சாவோ போதைப் பொருளோ மெத்தோ விற்பாங்களா? விற்பாங்களா? விற்க மாட்டாங்கல்ல. ஏன் விற்க மாட்டாங்க? ஏன்னா அங்கே காவல்துறை பாதுகாப்பில் இருக்கு, இந்த இடத்துல விற்க முடியாதுன்னு தெரியுது. அப்போ மிச்ச இடத்துல காவல்துறையை நீங்கள் செயல்பட விடலை. அது எப்படி அங்கே விற்கல இங்கே விற்கிறான்? புரிஞ்சா உங்களுக்கு? முதல்வர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லட்டும், இனி இது போல போதைப் பொருள் எங்கேயாவது விற்பதாக ஒரு காணொலி வந்தால் கூட அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய சர்க்கிள் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், எஸ்ஐல இருந்து எல்லா மேல் அதிகாரி வரைக்கும் வேலையிலேருந்து டெர்மினேட் செய்யப்படுவீர்கள். காவல்துறை வந்து சஸ்பென்ஷன் கிடையாது, டெர்மினேட் செய்யப்படுவேன்னு ஒரு உத்தரவு போடுங்க. போலீஸ் நடவடிக்கை எடுக்காம இருக்குமா? அப்போ உங்க தெருவில் விற்க விடாம நீங்க தான் பாத்துக்கிறீங்க. அங்கெல்லாம் விற்கிறதுக்கு அரசாங்கம் காவல்துறை நடவடிக்கை எடுக்க விடாம நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர வேற யார் பாத்துக்கிட்டு இருக்கா? காவல்துறை செய்யாதா சொல்லுங்க பார்ப்போம். கள்ளச்சாராய மரணம் நடந்த நடந்த பிறகு அடுத்த நாள் ஆறாயிரம் வழக்கு பதிவு செஞ்சாங்கல்ல. அப்ப காவல்துறை கைகளை கட்டி போட்டு உங்க கட்சிக்காரன் மெத்து கடத்துறான், நீங்க லாட்டரி சீட்டுக்காரன் வந்து பணம் வாங்குறீங்க. இந்த பக்கம் வந்து போதையினால வந்து தமிழ்நாடே வந்து குட்டி சோறா போயிட்டு இருக்கு. பெத்த தாயை கொண்டு நடுவீட்டில் போச்சு வைக்கிறாங்க. இதை தாண்டி சாதிய வன்மம் இன்னும் போயிட்டே இருக்கு. மறுபடியும் புதுக்கோட்டையில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா சாணியை வந்து கரைச்சி விட்டுருக்காங்க, குடிக்கிற தண்ணியில். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. தொடர்ச்சியாக இந்த இந்த போக்கையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இன்றைக்கு அரசாங்கம் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்கு பாத்தீங்களா?
இல்லை, எந்த விஷயம் சொல்கிறீங்க? நிறைய விஷயம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அரசு தரப்புலேருந்து.
அதே போதை சம்பந்த போதை சம்பந்தமா அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு சார். இன்றைக்கு bjpயும் அதிமுகவும் நீர்பந்தல், தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் திமுக சொல்லுகிறது வீட் பியர்.
இல்லை, திமுக தரப்புலையும் அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
என்ன பண்றாங்க?
நீர்மோர் பந்தல் அதெல்லாம் வெயிலுக்காக முதல்வர் அவர்களே இந்த வெயில் சம்மந்தப்பட்டு என்னெல்லாம் பண்ணணும், எப்படி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
செய்வினை வைக்கிறது தானே. சரி சார், அதை பண்றாங்க சார். கூட இப்போ என்ன கூட என்ன சேர்த்து பண்றீங்க? சோத்துல ஏதோ வைக்கிற மாதிரி தானே செய்றீங்க. கோதுமை பியர் அறிமுகப்படுத்தப்படுகிறது, உடலுக்கு நல்லது, விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்கு தமிழ்நாடு அரசு. கரெக்டா? சரி, நான் என்ன கேட்குறேன், அம்மா உணவகம் ஜெயலலிதா திறந்து வச்சாங்க சார். திறந்து வச்சப்ப அந்த உணவை சாப்பிட்டு பார்த்து திறந்து வச்சாங்க சார். இப்போ தமிழ்நாடு அரசு திறந்து வைக்கிறீங்க, ஸ்டாலினும் உதயநிதியும் அதே மாதிரி குடிச்சு பார்த்து சேஸ் சொல்லி நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்து திறந்து வைப்பீங்களா? நீங்க தானே விற்கிறீங்க, நாங்கள் குடிக்க தானே விற்கிறீங்க, குண்டி கழுவ வைக்கல, இப்போ நாங்கள் உட்கொள்ள தானே விற்கிறீங்க மனுஷங்க. அப்போ நீங்க தானே அறிமுகப்படுத்துறீங்க அரசாங்கம். குடிச்சு பார்த்து ஒரு காணொலி வெளியிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டீங்களா சார் கொரோனாக்கு? முதல்வர் போட்டு என்ன விளம்பரம் பண்ணீங்களே, அதே போல
இல்லை, இந்த மாதிரி ஆனால் பேசுறது வந்து ஒரு விதண்டாவாதமான பேச்சாக எடுத்துக்க மாட்டாங்களா?
சார் அரசாங்கம் வருமானம் செய்தா இல்லையா? அதை வச்சு சம்பாதிக்கிறீங்களே. ஏன் சார் என் வீட்டில் நான் புழங்குற தண்ணிக்கு மோட்ரு போடுறது கமர்ஷியல்னு வாங்குறீங்க, அது எப்படி நான் எடுத்துக்குவேன்? நான் குடிக்கிற தண்ணி, நான் குளிக்கிற தண்ணி எப்படி சார் கமர்ஷியல் வரும்? எது சார் கமர்ஷியல்? இது வியாபாரம் பண்றீங்களா, சாராயம் விற்கிறீங்களா, அது கமர்ஷியல். நான் என் வீட்டுக்கு மோட்ரு போடணும்னா தனி மோட்ரு வைக்கணுமா, தனி சப்மீட்டர் வைக்கணுமா, அது கமர்ஷியல் ரேட் நான் பே பண்ணணுமா? இது எப்படி திருட்டுத்தனமா இருக்கு? இது கமர்ஷியல்னாக்கா இப்போ இது என்னது? இது கமர்ஷியல் தானே, வியாபாரம் பண்றீங்களே, குடிச்சு காட்டுங்க, குடிச்சிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, உடம்புக்கு நல்லது சொல்லுங்க, அதுக்கப்புறம் கொண்டு வாங்க. அரசாங்கம் செய்வீங்களா? ஏன் நீங்க செய்ய மாட்டீங்க? நீங்க அறிமுகப்படுத்தி நீங்க விற்கிற சரக்கு நீங்க ஒரு தலைமை தாங்கி குடிச்சு காட்ட வேண்டியதானே. அப்போ மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயத்தை நீங்க கொடுக்குறீங்க? போதையை தொடர்ந்து கொடுத்து அந்த சமூகம் இன்னைக்கு சீரழிஞ்சு ஒரு குழந்தை சார், ரெண்டரை வயசு குழந்தை நிர்வாணமா நிற்கிறான் சார். அவன் பெத்தவங்களுக்கு எந்த ஐடி ப்ரூஃப், ஆதார் ப்ரூஃப் ஒண்ணுமே இல்லை சார். அடுத்த வேலை உடை உணவு எதுவுமே இல்லாமல் நிற்கிறாங்கன்னா யார் சார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் சார் காரணம். நீங்க அந்த சமூக விளிம்பு நிலை மக்களை கவனிக்க தவறிட்டீங்க, நீங்க உல்லாசம் போறீங்க சார். இன்னைக்கு நீங்க செய்தி பார்த்தீங்களா? மாலையில காலையில ஒரு செய்தி வந்துச்சு, இந்த வெயில் வெப்பத்தை தடுப்பதற்காக முதல்வர் நடவடிக்கை எடுக்கப்படுகிறார். செய்தி பார்த்தேன். ஏதோ முதல்வர் சொல்ல போறாருன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் என்னன்னே சொல்லலை. சாயங்காலம் இன்னொரு செய்தி வருது, முதல்வர் குடும்பத்துடன் மால்தீவ்ஸ் போறார் இருபத்தொன்பதுல இருந்து ஏழாம் தேதி வரைக்கும். அப்ப நீங்க வெப்பத்தை தடுக்கிறதுக்கு எடுத்த நடவடிக்கை தானா? உங்க குடும்பமா நீங்க போய் ஜாலியா இருந்துப்பீங்க. இன்னைக்கு மறுபடியும் அது இன்னொரு செய்தி வந்திருக்கு, மாலத்தீவ்ஸ் போல கொடைக்கானல் போறார், எல்லாம் அதை பத்தி விமர்சிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் சொல்லுங்க?
எதனாலன்றீங்க?
மோடி மாலத்தீவு போகக்கூடாது, லட்சத்தீவு தான் போகணும்னு சொல்லி ஒரு விஷயம் ஆரம்பிச்சு வச்சார் தெரியுமா?
ஆமாம், அவர் போயிருந்தப்போ இங்கே அது பேசப்பட்டது எதிர்கட்சிகளால்.
ஐயா மெத்து மேட்டில் மாற்றிருக்கீங்க, உங்கள் கட்சிக்காரன் மாட்டிருக்கான், இங்கே வந்து லாட்டரி சீட்டுக்காரன்றது காசு வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறமேட்டு இங்கே ஏக ஊழல் நடந்திருக்கு, இன்றைக்கி வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் அஞ்சு பேரை உட்கார வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பல விஷயம் இருக்குது சார். இந்த நிலமையில நீங்கள் வந்து மோடி மாலத்தீவு போகக்கூடாதுன்றா நீங்கள் போகிறீங்க, பிரச்சனையா என்னன்னா ஐயோ அப்படியா, ரூட் அப்படியே மாற்று அப்படின்னு கொடைக்கானல் பக்கம் மாத்துறாரு. ஏங்க மோடி போனான்னா போடா என்ன போடி, நான் போட்ட ஷெட்யூல் படி போவேன்னு சொல்லாம்ல, அதற்கு கூட திராணி இல்லை, ப்ரோக்ராமை மாத்துறீங்க. நீங்கள் இந்த இந்த மக்கள் வெயில் அல்லலப்படுறாங்கல்ல, இந்த காவல்துறைக்கும் இந்த போக்குவரத்துல இருக்க மக்களுக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அவங்களுக்கு ஏதாவது ஆசுவாசப்படுத்துற மாதிரியான ஏதாவது உணவுப் பொருள் கொடுக்குறீங்களா? அவங்கள வந்து இந்த வெப்பத்திலிருந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்களா சார்? டிராஃபிக் போலீஸு
இல்லை, இயர் பை இயர் அவங்களுக்கும் அதுக்கான அந்த மோர் கொடுக்கறது, இந்த மாதிரி ஜூஸ் கொடுக்கறது, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. போன வருஷமும் நடக்கு, இந்த வருஷமும் அது நடக்குமே.
மோர் ஜூஸு கொடுக்குறீங்கல்ல, மோர் ஜூஸு கொடுக்குறீங்க காவல்துறைக்கு, பெண் காவல்துறை ஆண் காவல்துறை, ஒன்றுக்கு போகிறது எங்கே போவாங்க? நடு ரோட்டில் போவாங்களா? மொபைல் டாய்லெட் இருக்கா? ஒவ்வொரு சிக்னல் நிற்க வைக்கிறீங்கல்ல, நீங்கள் போனாக்கா நிற்க வைக்கிறீங்கல்ல, இந்த பக்கம் வந்து எம்பசிக்கு வெளியில் மேலே பிரிட்ஜ் மேலே நிற்க வைக்கிறீங்கல்ல, எங்கே சார் ஒன்றுக்கு போவாங்க? சார் உங்களுக்கு கேரவேன் இருக்கும் சார், கார் இருக்கும் சார், நீங்கள் சொகுசா உள்ளே மோண்டுக்கலாம் பேண்டுக்கலாம். அவங்க அரசாங்க ஊழியர்கள் சார்.
கொஞ்சம் நாகரிகமாக பேசலாம்
இது இது வட்டார வழக்கு சொல் தானே சார். இது என்ன நாகரிகம் தவறி போச்சு? மயிர்ன்றது தூய தமிழ் சொல் அதுக்காக உண்டா இல்லையா? மோல்வது பேழுவது என்பது தமிழ் வட்டார வழக்கு மொழி. நாகரிகம்னா எப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? பாத்ரூம் போனாருட்டா அது ஆங்கில சொல்.
இல்லை, அதாவது இந்த மாதிரி இல்லை விஷயங்கள் பிரச்சனைகள் நீங்கள் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரீங்க புரியுது. பட் அதை ஒரு வேற ஒரு வகையில் சொல்லலாமே அப்படின்றதுக்காக சொல்.
எட்டு கோடி மக்கள் சாகுறான் சார். அவன் பிரச்சனையை நான் பேசும் பொழுது அவனுடைய வலி வேதனை என்னன்றது அரசாங்கத்திற்கு இந்த ரீதியில கூட நான் புரிய வைக்க முடியலன்னு வச்சுங்களேன். அரசாங்கம் இதை கேட்டாவது, இந்த சொல்லாடலை கேட்ட பிறகாவது இப்படி ஒரு வலி இருக்குன்றது அவங்களுக்கு உணரணும்ல. மேம்போக்கா எல்லாருமே சொன்னாங்க. இது வரைக்கும் அரசாங்க காதுல விழுந்துச்சா? விழுகலையில. அந்த அந்த பணி செய்யக்கூடிய நபர்கள் எங்க சார் பாத்ரூம் போவாங்க? யூரின் எங்க சார் போவாங்க? சார், போக்குவரத்து துறையில் நிற்கக்கூடிய டிராஃபிக் போலீஸுக்கு ஸ்ட்ரோக் அதிகமாக வந்திருக்கு, கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு, ஸ்டோன் அதிகமாக ஃபார்ம் ஆயிருக்கு, கர்ப்பப்பை பிரச்சனை வந்திருக்கு. நான் அந்த காவல்துறையிட்ட எல்லாத்துக்குமே பேசியிருக்கிறேன். அவங்க சொல்ற விஷயம் என்ன சார் சொல்றீங்க? நான் தண்ணி குடிச்சா யூரின் போகணும், எங்கே போவேன்? ஒரு நிமிஷம் விட்டுட்டு போய் அந்த நேரம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சா என் வேலை போயிடும், எனக்கு பிரச்சனை ஆயிரும். தண்ணி குடிக்காம நிற்கிறாங்க. அப்போ அவன் மனுஷன் தானே சார். மாடு கூட நீங்கள் வந்து கழனி தண்ணியை குடிச்சுட்டு வயக்காட்டில் எங்கேயாவது ஒன்றுக்கு போயிட்டு இருக்கோம் சார். மனுஷன் சார், எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்கிறான். அவன் எங்கேயுமே இயற்கை உபாதை கழிக்க முடியாத மாதிரி வச்சிருக்கீங்கன்னா என்ன நிர்வாகம்னு கேட்குறேன் நான். அப்போ சக மனிதனை பற்றி எந்த கவலையும் படாமல் நீங்கள் உல்லாச பயணம் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் சுற்றுலா போறீங்கல்ல, உங்களுக்காக பந்தோபஸ்துக்கு நிற்கிறாங்கல்ல அவங்க, அவங்கள பற்றி ஏன் நீங்கள் எந்த ஒரு அக்கறையுமே எடுத்துக்கல? இங்கே வாழக்கூடிய குடிமக்களை பற்றி அக்கறை கிடையாது, இங்கே வாழக்கூடிய மனிதர்களை பற்றி அக்கறை கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய குடிகாரனை பற்றி மட்டுமே உங்களுக்கு அக்கறை இருக்கு. புதுசாக பீர் அறிமுகப்படுத்துவது, மெத்து அறிமுகப்படுத்துவது, கஞ்சா விற்கிறதுக்கு அலோவ் பண்றது, கள்ளசாராயம் விற்க அலோவ் பண்றது, அதை தடுப்பதற்கு பெரிய நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பிடிச்சிட்டா அதை பெருசாக பேச வேண்டியது. தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் இருப்பது போல் மோடி பிரச்சாரம் செய்கிறான்னு சொல்றாரு. கரெக்டுங்களா? இது எப்படி முதல்வர் வந்து கொஞ்சம் கூட சிந்திக்காம இந்த வார்த்தையை பேசுறான்றது எனக்கு புரியவே இல்லை
இந்த போதைப்பொருள் விவகாரம் வரும் பொழுது கூடவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வர்றதும் விஷயமா இருக்குது, ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குறிப்பாக சென்னையிலையும் சரி, ரீசெண்ட் டேஸாகவும் சரி, கும்பகோணத்தில் நடந்த விஷயங்கள், அந்த அதாவது ஓட்டுநர் நடத்துனர் அவங்கள தாக்கினது, மதுரையில் நடந்த ஒரு சம்பவம், நார்மலாக நடந்து போகிறவங்கள ஒரு போதை கும்பல் தாக்கியிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது எந்த லெவலில் இருக்குது? இந்த போதைப் பொருளை மையப்படுத்தி எந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஆர்டிக்கல் பெருசாகவே போடுறாங்க, அது ஒரு போதைப் பொருளினுடைய சந்தையாக, உலக போதைப் பொருளினுடைய சந்தையாக தமிழ்நாடு மாறுகிறதா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்.
சார். ரொம்ப சிம்பிளா முடிக்கிறதுக்கு ஒரே சொல்யூஷன், ஒரே துறை, காவல்துறை. மூணே மாசம் சார் காவல்துறை என்கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது தமிழ்நாட்டில் பொம்பளை பிள்ளை மேலே கை வச்சான், பொம்பளைங்க மேலே கை வச்சானுங்க, போதைப் பொருளை வித்தானுங்க, கடத்துனானுங்க, கஞ்சா வித்தானுங்க, இந்த அரசியல்வாதிகள் வந்து வந்து நிலத்தை ஆக்கிரமிச்சாங்க, மலைகளை உடைச்சாங்க, மண்ணை திருடினாங்கன்னு ஒரு செய்தி வந்து அதுக்கப்புறம் என்னை செருப்பு கழட்டி அடிங்க. நான் சேலஞ்ச் பண்றேன். ஒட்டுமொத்த காவல்துறையை வச்சு மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணுவேன்.
பயம் வரணும் சார். இந்த அரசாங்கத்திற்கு மீது ஒரு பயம் வரணும், காவல்துறை மீது பயம் வரணும். இங்க ஆட்சியாளர்களே எல்லாத்துக்கும் துணை போறாங்க, ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்கள் துணை போறாங்க. மண் அள்ளுறதுக்கு விவோல வந்து சாதாரண கவுன்சிலர் இருந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருந்து எம்எல்ஏ இருந்து அமைச்சர் வரைக்கும் எல்லாமே தொடர்பு இருக்கிறீங்க. எப்படி சார் அப்ப அந்த விஷயத்தை தடுக்க முடியும்? அதுக்கு ஒரு துறை எதுக்கு சார்? அப்புறம் காவல்துறை கலைச்சிட்டு போக வேண்டியதானே? பேருக்கு வச்சிருக்கீங்களா பொம்மைக்கு? அந்த ஒரு துறை என்கிட்ட ஒப்படைங்களேன். எவன் தொடுறான் பொம்பளைங்களை, எவன் இந்த மாதிரி அத்துமீறான், எவன் இயற்கை வளங்களை திருடுறான், கனிம வளங்களை திருடுறான், தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி சாராய கடை வந்து நீங்க புழக்கத்துல விடுறீங்க நான் பாக்குறேன். மூணே மாசம் சார், வெறும் மூணு மாசம் நான் வாஷ் அவுட் பண்ணி காட்டுறேன். ஏன் முதல்வர் செய்ய முடியாதா? உங்க கையில ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல, காவல்துறை இருக்குல்ல, உங்கள்கிட்ட கியூ பிரான்ச் இருக்குல்ல, உளவுத்துறை இருக்குல்ல, எல்லாத்தையும் வச்சுட்டு என்ன சார் செய்றீங்க? ஸ்பெயின் டூர் போறீங்க, துபாய் டூர் போறீங்க, இன்னைக்கு மால்தீவ்ஸ் போறீங்க, அடுத்து கொடைக்கானல் போவீங்க, அவ்வளவுதானே? எக்ஸ்ட்ரா பியர் புதுசாக அறிமுகப்படுத்துவீங்க. வேற இதற்கு இதுதான் சார் ஒரே வழி. இல்லாட்டி காவல்துறை மீது கை வைக்கக்கூடிய திராணி எப்படி சார் ஒருத்தனுக்கு வரும்? கஞ்சா வைக்கிறவனுக்கு அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பலம். யாரோ ஒரு பெரும்புள்ளி இருக்கிறான், நம்மளை பெயில் எடுத்துருவான், இல்லை நம்மளை பார்த்துப்பான், அவன் நமக்கு அரெஸ்ட் பண்ணா ஃபோன் பண்ணி சொன்னாக்கா விட்டுருவாங்கன்ற அந்த திமிரு தானே காவல்துறை மீது கை வைக்க சொல்லுது. உங்க புள்ள உதயநிதிக்கு ஒருத்தர் சாமியார் தலைக்கு விலை வச்ச உடனே எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தீங்க? அப்போ உங்களுக்காக உழைச்சிக்கிட்டு பொதுமக்களுக்காக உழைக்கிற காவல்துறை அடி வாங்கணுமா? விஓக்களை வெட்டுவீங்களா? ராணுவ வீரரை வெட்டுவீங்க, பத்திரிகைக்காரனை வெட்டுவீங்க, உங்க ஆட்சியில என்ன வேணா செய்வீங்க, நாங்கள் எல்லாமே எதுவுமே கேட்காம மௌனம் கலக்கணும்னா எதுக்கு சார்? ஆட்சி நடத்த தெரியலன்னா உங்களுக்கு அதுக்கு துப்பு இல்லைன்னா வெளியில போயிருங்க விட்டுட்டுன்னு சொல்றோம். கருமத்தை அதையும் போய் தொலைய மாட்டீங்க, இருந்து எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு கிடக்குறீங்கன்னா என்ன ஆட்சியாளர்கள், என்ன ஆட்சி முறை? திராவிட மாடல் இது, வெக்கம் இல்லாம திராவிட மாடல், இந்தியாவை காப்பாற்றுவோம் வாங்கன்னு வேற சொல்றீங்க நீங்க.
இல்லை, பொதுவாக இப்போது அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக இப்போ நீங்கள் இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னா கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இங்கே தமிழ்நாடு வந்து எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தானே இருக்குது. வட இந்தியாக்கள் ஏன்னா கம்ப அது அது சார்ந்த வீடியோக்களும் நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துருப்போம். அண்ட் அது குறித்த செய்திகளையும் பார்த்துருப்போம். அந்த வகையில் தமிழ்நாடு ஒரு பக்கம் முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாதுல்ல.
சார், ஒரு விஷயத்த உங்களால் செய்ய முடியும்னும் பொழுது நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு இதை கம்பேர் பண்ணுறதுன்றது அது வந்து பொருத்தவே பொருத்த கிடையாது. கரெக்டுங்களா? உங்களால் முடியும், உங்களால் வந்து உங்களுக்கு அதுக்கு தான் ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் கொடுத்தோம், செய்ய முடியும். அந்த மாவட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்குது, அந்த மாநிலத்தில் எப்படி இருக்குது, அந்த மாநிலத்தில் வந்து பாலியல் வன்புணர்வு அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, அங்கே கொலை கொள்ளை அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, அங்கே கஞ்சா பொருள் வந்து அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, மெத்து விவகாரம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குனாக்கா இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் அவன் அதிகமாக திருடுறான், நாங்கள் கம்மியாக திருடணும்னா எல்லாத்தையும் நீ தானே செய்கிற. இப்போ உனக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்? அஞ்சு கொலை பண்ணாலும் அதே தப்பு தான், ஒரு கொலை பண்ணாலும் அதே தப்பு தானே சட்டத்துக்கு முன்னாடி. அப்புறம் எப்படி சார் இது ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த லட்சணத்தில் இவர் பிரச்சாரம் பண்ண போறாரா வெளி மாநிலத்துக்கு, கேள்விப்பட்டீங்களா?
ஸோ ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.